வால்பாறையில் இ- பாஸ் நடைமுறையை ஒத்திவைக்க தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் விக்கிரமராஜா கோரிக்கை விடுத்துள்ளார். கோவை மாவட்டம் வால்பாறையில் நடைபெற்ற விவசாய தொழிலாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் ஜே.பி.ஆர்.இல்லத் திருமண விழாவில் கலந்து கொண்ட தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பின் தலைவர் எம்.விக்கிரமராஜா பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது நவம்பர் ஒன்றாம் தேதி முதல் வால்பாறை பகுதிக்கு செல்ல இ- பாஸ் நடைமுறைக்கு வருவதாக கோவை மாவட்ட நிர்வாகம் அறிவித்துள்ள நிலையில் பொதுமக்கள், நோயாளிகள், தொழிலாளர்கள், தேயிலை தொழில், போக்குவரத்து ஆகியவற்றை கருத்தில் கொண்டு இ- பாஸ் நடைமுறையை நிறுத்தி வைக்க தமிழக முதல்வரை நேரில் சந்தித்து முறையிட உள்ளதாகவும், படகு இல்லம், பூங்கா ஆகியவை செயல்படாமல் இருப்பதாகவும் அதை கருத்தில் கொண்டு மாவட்ட நிர்வாகம் உரிய தீர்வு காண வேண்டும், மார்க்கெட் பகுதியை புதுப்பிக்க நடவடிக்கை எடுத்துள்ள நகராட்சி நிர்வாகம் அங்குள்ள இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வியாபாரிகள் பாதிக்கப்படாத வகையில் புதுப்பிக்கும் நடவடிக்கையின் போது மாற்று இடம் வழங்கவும், புதிக்க புதுப்பிக்கப்பட்டவுடன் உரியவர்களுக்கு வாடகையை அதிகப்படுத்தாமல் வழங்கவும் நகராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினார். இந்நிகழ்ச்சியின் போது மண்டல தலைவர் சந்திரசேகர், மாவட்ட தலைவர் சக்திவேல், மாவட்ட செயலாளர் வின்சென்ட், பொருளாளர் மாரிமுத்து, வால்பாறை நிர்வாகிகள் ஜெபராஜ், ஷாஜி மாலிக்கல், ஜேசுதாசன், ராஜா, சுலைமான், மோகன் மற்றும் நிர்வாகிகள் உடனிருந்தனர். பேட்டி ஏ எம் விக்ரமராஜா, தலைவர், தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு, வால்பாறை செய்தியாளர் ரவிச்சந்திரன்.
கொண்டிருக்கிறது. அந்த நிலைப்பாட்டை நிறுத்தம் செய்து இ- பாஸ் என்ற முறையும் தவிர்த்து வால்பாறை முன்னேறுவதற்காக ஒரே சான்றாக இருக்கக்கூடிய இடம் சுற்றுலாத்தலமாக அமைந்திருக்கிறது. ஆகவே சுற்றுலாத்தலத்தை சீர்படுத்தி மேன்மைப்படுத்துவதற்காக தமிழ்நாடு முதலமைச்சரை சந்தித்து முறையிட இருக்கிறோம். இந்த அடிப்படையில் இங்கு இருக்கின்ற காய்கறி மார்க்கெட் நகராட்சிக்கு சொந்தமான இருநூத்தி ஐம்பத்தி ஏழு கடைகள் இருக்கிறது. அதை அப்புறப்படுத்திவிட்டு புதிய கட்டிடம் கட்டுவதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்புறப்படுத்துவதற்கு முன்பாக மாவட்டம் வாரியாக அனைத்து மாவட்டத்திலுமே மாற்று இடம், முறையான மாற்று இடம் கொடுக்கப்பட்டு கடை நடத்தியவர்களுக்கே உரிய அங்கீகாரம் கொடுக்கப்பட்டு நியாயமான வாடகையில் ஒதுக்கிட வேண்டும் என்ற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். ஆகவே வால்பாறையில் இன்று யானை, புலி போன்ற மிருகங்களுடைய தொல்லையின் காரணமாக மக்கள் அன்றாடு பயந்து கொண்டிருக்கின்ற சூழலை மாற்றுவதற்காக அந்த துறையினுடைய சார்ந்த வல்லுநர்களை அனுப்பி பாதுகாப்பை தர வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது. ஊரிலிருந்து வருகின்ற சுற்றுலா தலத்திற்கு வாகனம் போக்குவரத்தை சீர்படுத்தி ஒரு பார்க்கிங் வசதியை நேர ஒரு நவீன முறையில் ஏற்படுத்திட வேண்டும் என்பதையும் தமிழ்நாடு வணிகத்துறை பேரமைப்பு வலியுறுத்துகிறது.